வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதி தள்ளி போகுமா என்பதை பற்றி ஒரு புதிய தகவலை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் பாடப்புத்தகங்கள் எப்போது விநியோகிக்கப்படும் என்கிற முக்கிய இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே கொண்டு போவதால் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி போகுமா என்பது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழகத்தில் வெயிலின் தாக்கத்தை கண்காணிக்கிறதுக்காக ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவர்கள் அறிவுறுத்தலின்படி தான் பள்ளி திறக்கும் தேதி தள்ளி போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தற்போது வரை எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஜூன் இரண்டாம் தேதி தான் பள்ளி திறக்கும் என்பது பற்றி அவர் சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பாடப்புத்தகங்கள் விநியோகிப்பதற்குண்டான காலக்கெடு நிர்ணயிச்சிட்டாங்க. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பாடப்புத்தகங்கள் அச்சிடும் பணி முடிவடைந்த நிலையில் பள்ளி திறப்பதற்கு முன்பாகவே பாடப்புத்தகங்களும் விநியோகிக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதேபோல் மிக மிக ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மாணவர்களுக்கு ஆதார் கார்டு சம்பந்தமாக ஆதார் கார்டு எடுப்பதற்கு மாணவர்கள் இனி அங்கும் இங்கும் அலைய வேண்டியதில்லை. எல்காட் நிறுவனத்துடன் ஒரு புதிய ஒப்பந்தமாகி இருக்கிறது மாணவர்களுக்கு ஆதார் கார்டு வழங்குவது குறித்து. ஸோ இனி பள்ளியிலேயே அவர்களுக்கு ஆதார் கார்டு பணிகள் நிறைவு செய்யப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பள்ளி திறக்கப்படும் தேதி வந்து மாற்றம் இதுவரை இல்லை. திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.